சீமான் ஒரு சங்கி அப்படிங்கிறத நாம் பல காலமாக சொல்லிட்டு வந்திருக்கிறோம். சீமான் சமீப காலங்களில் தீவிரமாக பெரியாரை எதிர்க்கிறார், சங்கி என்றார் சக நண்பன் அப்படின்னு சொல்லி உறவு கொண்டாடுறார். அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி சீமானை நேரடியாக சங்கிகளை ஆதரிப்பதென்பது சமீப காலங்களில் கூடியிருக்குது. எப்போ வந்து சங்கி என்றால் சக நண்பன்னு சொன்னாரோ அந்த இடத்திலிருந்தே நேரடியாக சீமானை ஆதரிக்கக்கூடிய மனோநிலைக்கு சங்கிகள் வந்துவிட்டார்கள். பெரியாரை எப்போ எதிர்க்க ஆரம்பித்தாரோ அப்போ கூடுதலாக நேரடியாக ஆதரித்தாங்க. குறிப்பாக ஒரு ஆபத் பாந்தவனை போல இந்த காலகட்டத்தில் இன்னைக்கு வந்து சீமானுக்கு எதிராக இந்த விஜயலட்சுமி கேஸ் மிகப்பெரிய அளவில் பூதாகரம் எடுத்து நிற்கிற நேரத்தில் எல்லா சங்கிகளும் ஓர் அணியில் திரண்டு நிற்கிறார்கள். நீங்கள் நல்லா கவனிங்க, ஹெச் ராஜா சீமானுக்காக குரல் கொடுக்கிறார், அண்ணாமலை பின்னால் நிற்கிறார், மாரிதாஸ் வீடியோக்களாக போட்டு தள்ளுகிறார். இந்த இதுவும் போக சவுக்கு சங்கர் சீமானை ஆதரித்து ட்விட்டுகளை போட்டு அவருக்கு ஆதரவாக பல்வேறு தகவல்களை சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்போ இவர்கள் எல்லாம் ஒரே அஜெண்டாவுக்கு கீழே வேலை செய்கிறார்கள். இல்லை, அரெஸ்ட் ஆகி ரிலீஸ் ஆன உடனேயே ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ் வந்து சீமானை போய் பார்ப்பதற்கு பின்னால் என்ன இருக்கிறது, அதுக்கப்புறம் சீமான் வந்து இங்கே இவருடைய பிளாட்ஃபார்மில் உட்கார்ந்து பேட்டி கொடுப்பதற்கு பின்னால் என்ன இருக்கிறது, இது எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு சங்கி ஓர்மை இருக்கிறது, ஒரு உறவு இருக்கிறது. இவர்களுக்கெல்லாம் ஒரு எஜமானர்களாக இந்த இந்துத்துவவாதிகள் பார்ப்பனியர்கள் இருக்கிறார்கள். இதை நம்ம புரிஞ்சுக்கிட வேண்டியது. குறிப்பாக இந்த காலகட்டத்தில் சீமானுக்கு அவ்வளவு முட்டு கொடுத்து எல்லாரும் வேலை செய்கிறார்கள். ஒரு பாலியல் குற்றச்சாட்டு, அந்த பெண் மேல் எனக்கு எந்த அந்த பெண் யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு ஆரம்பத்தில் சொன்னார். இந்த விஷயம் இப்போ வெளியில் கிளம்பும் போது இந்த விஜயலட்சுமி எனக்கு யாருன்னு தெரியாது அப்படின்னு ஒரு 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 டயலாக்கு. அப்புறம் வந்தாங்க, நான் வந்து அவங்க ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிட்டதுனால ஒரு ஐம்பதனாயிரம் ரூபா கொடுத்து விட்டேன் அப்படின்னு நம்ம பசங்களை போட சொன்னேன், நம்ம தம்பிமார்கள் போட்டு விட்டாங்க ஒரு மூணு மாதம் அப்படின்னு சொன்னார். அப்புறம் விரும்பி வந்து இருந்துட்டாங்க, அதனால் எங்களுக்கும் விரும்பி இருந்தவர்கள் வந்து குற்றம் கிடையாது, அது ஒன்றும் தப்பு கிடையாதுன்னார். யாருன்னே தெரியாத தெரியாதுன்னு சொன்ன நபர் ஐம்பதனாயிரம் போட்டு விட்டேன், நீங்கள் கூட தம்பி உங்கள்கிட்ட இந்த வீடியோவை அனுப்பியிருந்தா கூட நீங்களே கரிசனமாகி மனமிறங்கி அந்த பொண்ணுக்கு போடுவீங்க, அந்த அளவுக்கு அவர் அந்த வீடியோவில் பேசியிருந்தார் அப்படின்னு ஐம்பதாயிரம் ரூபா மாதம் பிச்சை போடுகிற அளவிற்கு பெரிய தாராள வள்ளலாக இவர் இருக்கிறாருன்னு காமிச்சிக்கிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து விரும்பித்தானே இருந்தோம், இதில் என்ன குற்றம் இருக்குது? நான் என்ன புதுசாக வயசுக்கு வந்த பிள்ளையா நான் வந்து தூக்கிட்டு போய் செஞ்சேன்?
அல்லது ஒரு காலேஜ் பொண்ணை துடிக்க துடிக்க கொண்டு போய் நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா அப்படின்னு கிடையாது. நாங்கள் மியூச்சுவல் கன்சர்ன் போய் நாங்கள் பண்ணிக்கிட்டோம்னு சொன்னார். ஏழு முறை கருக்கலைப்பு அப்படின்னு சொல்கிறீங்க, ஒரு வருஷத்துக்குள்ளே ஏழு முறை கருக்கலைப்பு சென்றவன் நானாகத்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு இப்படி பொது வெளியில் எல்லா கேள்விகளுக்கும் நான் இதையெல்லாம் செஞ்சேன், ஆமாங்க ஆமாங்க ஆமாங்கன்னு ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுக்குறவன் முதல்ல யாருன்னே தெரியாமல் ஆரம்பித்து ஒன்று ஒன்றாக படிப்படியாக சொல்லிட்டு வந்தார். இப்போ இன்னைக்கு கடைசியாக என்ன சொல்லி நேற்று வரல நேற்று என்ன சொல்லியிருக்காரு, அவர் ஒரு பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொல்லியிருக்காரு.
என்னைய பாலியல் குற்றவாளின்னு நீங்கள் எப்படி சொல்றீங்க? நீங்கள் நீதிபதியா? ஒரு பாலியல் தொழிலாளி அவன்.
இந்த விவகாரத்தில் நாம் ஒன்று புரிஞ்சுக்கணும். விஜயலட்சுமி மேல் ஒரு குற்றச்சாட்டு, கொடூரமான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு சீமான். ஆனால் சீமானுடைய ஹிஸ்டரியை பார்க்கும்போது, அவருக்கு நடந்திருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் பார்க்கும்போது, சீமான் தான் ஒரு மேல் பிராஸ்டியூட்டாக வாழ்ந்தார், வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நம்ம கண் முன்னால் அவர் இருக்கிறாரு. அவருடைய நடவடிக்கைகள் என்ன, இங்க யார் யோக்கியம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார்ல, இந்த கேள்வியே இந்த மாதிரியான நபர்கள் பேசுகிற கேள்வி. தப்பித்தவறி வாழ்க்கையில் குற்றம் செய்து விட்டவர்கள் அந்த குற்றமே வந்து அவர்களை துடிதுடிக்க வைக்கும். அந்த எண்ண உணர்ச்சியே வெளியில தெரியாம இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அதை மறைப்பார்கள். பகிரங்கமாக தன் வாழ்க்கையை அசிங்கமாக நடத்தி கொண்டிருப்பவர்கள் தான் நீ யோக்கியமா, அவர் யோக்கியமா, இவர் யோக்கியமா, நான் மட்டும் யோக்கியம்னு எப்படி சொல்லுவீங்க, நான் அயோக்கியம்னு அப்படின்னு சொல்லி திருப்பி மற்றவர்கள் மேல் கேட்பார்கள். இது நீங்க பல நேரங்களில் வாழ்க்கையிலே சந்திக்கலாம். இவர் முத முதல்ல வளர்ந்து வருகிற காலத்திலிருந்தே ஒவ்வொரு பெண்ணையும் காசுக்காக, தன் தேவைக்காக அவர்கள்ட்டிருந்து காசை பிடுங்கி கொண்டு அவர்களை கைவிரித்து விட்டது தான் இவருடைய வரலாறு. இதை பற்றி நாம் தனியாக ஒரு வீடியோவே போட்டிருக்கோம், சீமானால் வாழ்க்கை இழந்த பெண்களின் பட்டியல் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவில் நாம் அதை சொல்லியிருக்கிறோம். ஸோ இவ்வளவு விவரங்களும் இருக்குது. இதுக்கு மத்தியில் என்னை குறித்து யாரும் வந்து விமர்சனம் செய்யக்கூடாது அப்படின்னு வேற பேசிட்டு இருக்கிறாரு. அதை வந்து பாலியல் குற்றவாளி, பாலியல் குற்ற வழக்கு அப்படின்னு சொல்றதே நான் கண்டிக்கிறேன்னு அவர் திட்டினதுக்கு அப்புறம், அப்படி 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 ஒரு எமோஷனலாக பேசினதுக்கு அப்புறம் பொது வெளியில் நம்மளை மாதிரி தனி யூடியூபர்ஸ் வந்து அவரை விமர்சித்து பேசுகிறாங்க. ஆனால் பெரிய பெரிய டிவி சேனல்ஸ் வந்து இதை திருமண மோசடி வழக்கு அப்படின்னு பேசுகிறாங்க. இப்போ நீங்கள் பாலியல் குற்றச்சாட்டு, பாலியல் குற்ற வழக்கு அப்படின்னு பேசினவங்கள் எல்லாம் நாம் இப்போ ஒரு ரெண்டு ரெண்டு மூணு நாட்கள் ரெண்டு ரெண்டு நாளாக பார்க்கிறது என்ன அப்படின்னா, திருமண விஜயலட்சுமி கொடுத்த திருமண மோசடி வழக்கு அப்படிங்கிற டைட்டிலை முக்கிய ஊடகங்கள் போடுவதை பார்க்க முடிகிறது. அப்போ ஒரு வலதுசாரி பாஜகவின் கைக்கூலி, அவர்களுடைய அரவணைப்பில் இருக்கக்கூடிய நபர் தன்னுடைய வலுவை எந்த அளவிற்கு ஒரு பொது வெளியில் மிரட்டுவதன் மூலமாக எல்லா சேனல் மேலையும் நிகழ்த்த முடியும் அப்படிங்கிறத நாம் இந்த காலகட்டத்தில் பார்த்துட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இவர் ரெண்டு விதமாக பேசுகிறார். ஒன்று, வெளியில் வர முடியாது, அதெல்லாம் செய்ய முடியாதுன்னு சொல்லி மிரட்டுவதும் பேசுவதும், ரெண்டாவது அங்கே போய் கரெக்டாக நிற்கிறதும், அதே மாதிரி வெளியில் விஜயலட்சுமியை குறித்து அவதூறாக பேசுவதும், உள்ளே போய் செட்டில்மெண்ட்டுக்கு பேசுறதும், ரெண்டு கோடி ரூபா தரோம், இவ்வளோ தரோம், அவ்வளோ தரோன்னு உள்ளோடி பேசுவதும், இப்படி ரெண்டு விதமாக நடந்து கொண்டிருக்கிறார். வெளியில் தெரிகிற முகம் வேறு, உள்ளே இருக்கிற முகம் வேறு அப்படின்னு ஒன்று இருக்குது. இன்னொன்று, இந்த கேஸில் சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கு பேசியிருக்கிற அந்த கொடுத்துருக்கிற அந்த ஆணை இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியமானது. இவர்கள் எதிர்த்தரப்பு அங்கே வரவே இல்லை, இவர்கள் தரப்பிலிருந்து மட்டும் ஒரு பிரேயர் வச்சிருக்காங்க, அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். என்ன ஏற்றிட்டு இருக்காங்க? ஒன்று, இந்த கேஸ் பனிரெண்டு வாரங்களுக்குள் நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறத தடுக்கணும், அந்த அந்த ஆணையை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதை தடையாணை கொடுத்துருக்காங்க. அதாவது நீதிபதி இளந்திரையன் அவர்கள் கொடுத்த அந்த விசாரணை நடப்பதை அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். இன்னொன்று, இந்த அரசுக்கு தனிப்பட்ட ஒரு மோட்டிவேஷன் இந்த கேஸில் இருக்குதா அப்படிங்கிறத இவர்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கிறதா, இந்த கேஸ் எந்த விதத்தில் விசாரிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் இரண்டு மாதங்களுக்குள் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒன்று. இன்னொன்று, இவர்களுக்குள் நாங்கள் பேசி தீர்த்துக்கிடுறோம், எங்களுக்கு இதுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. எனக்கு எந்த தொடர்புமே இல்லை, அந்த பெண்ணை நான் பார்த்ததே இல்லைன்னு பேசிய சீமான் எங்களுக்குள்ள சமரசம் பண்ணிக்கிடுறோம் நாங்கள் அப்படின்னு அங்கே கேட்க வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்குது? அதை அவர் தரப்பு வக்கீல் கேட்டிருக்காரு. சரி, நீங்கள் ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுவதற்கு, இதை இழுத்தடிப்பு செய்யாமல் உங்களுக்குள் சமரசம் பேசுவதற்கு என்ன வழி உண்டோ செய்யுங்கள்னு சொல்லியிருக்காரு. அப்போ முழுக்க முழுக்க வெளியில வாய்ச்சவடாலாக பேசுகிற இந்த சீமான் உள்ள லீகலாக போகும்போது நாங்கள் இவர்களோடு சமரசம் பண்ணி கொள்கிறோம் அப்படின்னு கேட்பதும், அதற்கு அங்கே இருக்கக்கூடிய நீதிபதிகள் சரி சரி பண்ணிக்கோங்கோ அப்படின்னு சொல்வதும் இருக்கு இல்லையா? இதுக்குள்ள ரெண்டு தரப்பிலையுமே ஒரு ஒரு ஒற்றுமை இருப்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்ப இப்படி வெளியில பேசி தீர்த்து கொள்வதற்கு இவர்களை உச்ச நீதிமன்றம் அனுமதித்திருக்கிறது அப்படிங்கிறதை நம்ம சேர்த்து பார்க்க வேண்டியிருக்குது. அப்போ பாஜகவின் சங்கிகள் ஆதரவு என்பது வெறுமனே வலைதளங்களில் வெளியில கொடுக்கிற வாய்ஸ் மட்டுமல்ல, இங்க போடுற ட்விட்டோ அல்லது வீடியோக்குள்ள மட்டுமல்ல, மேலே வரைக்கும் இவர்களுடைய அதிகாரம் செல்லுபடியாகிறது. ஆனால் ஒரு விஷயத்தை இந்த இடத்துல நம்ம சொல்லணும். என்ன அப்படின்னா, இது வரைக்கும் கேஸ் எந்த அளவுக்கு போய் கொண்டிருந்து போய் போயிருக்கு, எந்த அடிப்படையில் விசாரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத கொண்டு போய் கொடுத்தாலே எந்த ஒரு நீதிபதியும் கேட்ட மாத்திரத்திலே சீமானுடைய நடவடிக்கை என்னன்னு புரிஞ்சு போயிடும். இப்போ இங்கே இருக்கக்கூடிய உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருக்க போய் சீமானுடைய வெளியில் நடவடிக்கைகள், அவர் ப்ரெஸ்ஸில் பேசுறது எல்லாவற்றையும் உள்வாங்கியிருப்பார்.
ஆனால் அங்கே இருக்க நீதிபதிகளுக்கு அந்த அளவுக்கு தெளிவாக விவரங்கள் தெரிந்திருக்காது. அதை சொல்லுவதற்கு எதிர்த்தரப்பு கூட கிடையாது. அந்த அளவுக்கு தான் நிலைமை இருக்குது. அப்படி இருக்கும்போது இனிமேல் ஹியரிங் வரும் இல்லையா, அடுத்த தடவை போகும்போது அரசு தரப்புலேருந்து வக்கீல் கண்டிப்பாக போவாங்க. போகும்போது என்னென்ன விதத்தில் இங்கே விசாரணை செய்யப்பட்டிருக்கிறது, இந்த கேஸ் எப்படி வந்தது, எந்த அடிப்படையில் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத கொண்டு போய் கொடுப்பாங்க. கண்டிப்பாக சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலைத்தான் இது ஏற்படுத்தும். ஒன்று, அதாவது எந்த ஒரு நீதிபதியாலும் இந்த அரசு தரப்பு வாதத்தை எதிர்த்து செயல்பட முடியாது அப்படிங்கிறது அங்கே இருக்குது. இங்கே சீமானுக்கு வெற்றிக்கு வாய்ப்பே இல்லை, அது முக்கியமானது. இன்னொன்று, சமரசம் பேசிக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறதே சீமானுக்கு அடிப்படையிலே ஒரு மிகப்பெரிய தோல்வி. என்ன அப்படின்னா, நான் அப்பழுக்கற்றவன், விஜயலட்சுமிக்கு எனக்கு இடையில எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னவர் முதல்ல. ரெண்டாவது, விஜயலட்சுமி நாங்களும் சேர்ந்து தான் வாழ்ந்தோம்னு சொன்ன சொன்னவர். ரெண்டாவது, விஜயலட்சுமி தவறானவர் அப்படின்னு சொன்னவர். செட்டில்மெண்ட்டுக்கு போறாருன்னா என்ன பொருள்? அப்போ நான் என்னுடைய குற்றத்தை ஒத்துக்கொள்கிறேன் அப்படின்னு பொருள் பொருள். செட்டில்மெண்ட் பேசி முடிச்சுக்கங்கன்னு சொன்னாலே இத்தனை பேச்சு இருக்கு இல்லையா, சீமானுடைய சவலா சவடால்கள் அத்தனையும் அடிபட்டு போகுது. நான் இந்த குற்றத்தை ஒத்துக்கொள்கிறேன், அந்த அம்மாவுக்கு நான் செட்டில்மெண்ட் பேசி முடித்துக் கொள்கிறேன் அப்படின்னு அர்த்தம். எந்த விதத்தில் இது முடிந்தாலும் அது சீமானுக்கான தண்டனை தான் அப்படி நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னொன்று, பிஜேபியை பொறுத்தவரையிலும் இந்த கேஸை அவ்வளவு சீக்கிரமாக முடிக்க விடாது. சீமானுக்கு ஒரு பாதுகாப்பை வேண்டுமானால் இதிலிருந்து ஒரு இம்யூனிட்டி சின்னதாக கொடுக்குமே தவிர, ஆனால் ஒருபோதும் இந்த கேஸை முடிப்பதற்கு பாஜக விடாது. ஏன் அப்படின்னா, சீமானை வைத்துத்தான் திராவிடத்தையும் பெரியாரையும் எதிர்த்தரப்பில் உள்ளவர்களையும் பாஜக என்ன செய்ய நினைக்கிறதோ அதையெல்லாம் செய்து முடிப்பதற்கு இந்த நபரைத்தான் பயன்படுத்த பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. இனிமேலும் கூடுதலாக பயன்படுத்தும். அப்படி இருக்கும்போது அந்த அஜெண்டாவுக்கு தன் நினைத்தபடியெல்லாம் ஆடுவதற்கு, சீமானை மிரட்டி வைப்பதற்கு இந்த கத்தி பயன்படும். இந்த இடைப்பட்ட காலத்தில் தம்பிகள் சில பேர் ஒரு வெற்றி கிடைத்து விட்டதாக கும்மாளம் அடிப்பது தவறு ஒன்று. இன்னொன்று, மனசாட்சியுள்ள தம்பிகள் சில பேர் யோசிச்சு பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு பாலியல் அயோக்கியனை நீங்கள் உங்கள் தலைவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? இந்த கேள்வி உங்களுக்குள் இருக்கணும். தன்னுடைய தனிப்பட்ட கேவலமான வாழ்க்கையை பாதுகாப்பதற்காக இத்தனை பெண்களை பின்னாடி நிறுத்திக்கிட்டு அவர்களுடைய வாழ்க்கையிலும் அப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறாரு. அவருக்காக எத்தனையோ பெண்கள் வந்து பேச வைக்கப்படுகிறார்கள்.
இதெல்லாம் என்ன தேவை? இவருடைய அசிங்கமான வாழ்க்கையை மூடி மறைப்பதற்கு அல்லது அதிலிருந்து இவர் தப்பி வருவதற்காக வேறு யாரையோ இழுத்து கொண்டு வந்து விடுகிற அயோக்கியத்தனத்தை செய்கிறார். இதையெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு சகோதரி இருப்பார்கள், உங்களுக்கு தங்க தங்கச்சி இருப்பாங்க. இந்த மாதிரியான உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை நடந்தால் நீங்கள் எப்படி எதிர்கொள்வீர்கள்? உங்களுடைய மனசாட்சிக்கு தெரியும் இவரை நீங்கள் எந்த இடத்தில் நிறுத்த வேண்டும் என்று. நன்றி, வணக்கம்.